Welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம ஒரு கமர்ஷியல் பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த கமர்ஷியல் பிளாட்டு எங்கே இருக்குன்னா Nagercoil அடுத்து eethamoli, அதாவது eethamoli மெயின் ரோடை தான் பார்க்குறீங்க. eethamoli மெயின் ரோட்டில் இருந்து இப்போ நமக்கு பெரியகாடு போகக்கூடிய ரோடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த பெரியகாட்டுக்கு போகக்கூடிய ரோட்டில் தான் நமக்கு இந்த 25 சென்ட் மனையும் நமக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. அதே போல் நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்து நமக்கு கடை கட்டுறது, ஹாஸ்பிட்டல் கட்டுறது, சின்ன கிளினிக், அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம இதில் கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு கமர்ஷியல் பிளாட்டாக தான் இந்த 25 சென்ட் மனையும் நமக்கு அமைஞ்சிருக்கு. அது eethamoli ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் நம்ம பெரியகாடு போகக்கூடிய ரோட்டில் இந்த மனை அமைஞ்சிருக்கு. இந்த 25 சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக 9 லட்சம் தான் கேட்குறாங்க. இது நல்ல ஒரு வாய்ப்புங்க. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.